அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றில் இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்ம கடைசியா வந்து ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன விஷயம்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய சகோதரனுடைய வீட்டிற்கு போறாங்க. அங்க போய் சில குர்ஆனுடைய வசனங்களை எல்லாம் ஓதுறாங்க. அந்த வசனங்கள் அவர்களுடைய உள்ளத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்துது. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் உண்மையிலேயே சத்தியமான மார்க்கமாக இருக்கலாம் என்று நினைத்து அதற்கு அடுத்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தன்னுடைய சகோதரனுடைய வீட்டில இருந்து தாருல் அர்க்கம் என்று சொல்லக்கூடிய வீட்டிற்கு போறாங்க. காரணம், அங்குதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற சஹாபாக்களும் மறைமுகமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்காங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, தன்னுடைய சகோதரனுடைய வீட்டில இருந்து அந்த தாருல் அர்க்கத்திற்கு வராங்க. அங்கு வந்து கதவை தட்டுறாங்க. அப்படி கதவை தட்டும் பொழுது உள்ளிருந்து ஒரு சஹாபி எட்டி பார்க்கிறார். எட்டி பார்க்கும் பொழுது உமர் அவர்கள் நிற்கிறார். உமர் அவர்களை பார்த்து அந்த சஹாபி பயந்து அருகில் இருந்த ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, இது போல வெளியில வந்து உமர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க கதவை திறங்க, அவர் உண்மையிலேயே சமாதானத்துக்கு தான் வந்திருந்தேன்னு சொன்னா அவருடைய வரவு நல்வரவாகட்டும், அப்படி ஏதாவது நம்ம தீமையை நாடி வந்திருந்தாருன்னு சொன்னா அவரை எதிர்ப்பதற்குள்ள போதுமான பலம் வந்து நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கதவு திறக்கப்படுது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் உள்ள வந்த உடனேயே ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உமரை பார்த்து கேட்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், உமரே எதற்காக இங்க வந்தீங்க, உங்களுக்கு இங்க வரக்கூடிய என்ன வேலை இருக்கு, இங்க எதற்காக வந்தீங்கன்னு கேட்கும் பொழுது உடனே அருகிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஸ்லிம்களை பார்த்து சொல்கிறார்கள், ஓ தோழர்களே, உமரை விட்டு விடுங்கள், உமரை என்னுடைய முன்பு வரவிடுங்கள் என்பதாக கூறும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வராங்க. உடனே உமரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான வார்த்தையை சொன்னாங்க. என்ன விஷயம்னு சொன்னா, சத்தியத்தினுடைய வெளிச்ச புள்ளிகள், சத்தியத்தினுடைய வெளிச்ச புள்ளிகள் விடியலை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது அறியாமையினுடைய காலத்திலேயே, அறியாமையினுடைய இருட்டிலேயே இன்னும் இருக்கீங்களே அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமரை பார்த்து சொல்றாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் வந்து விட்டது, நான் சத்தியத்தை தான் ஏற்பதற்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நபி அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, தன்னுடைய கரத்தை நீட்டுதாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பற்றி பிடித்து, வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சி சொல்றாங்க. அந்த இடத்திலேயே உமர் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லீமாக ஆகிறார்கள். இதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அவர்கள் முஸ்லீமாக ஆகியதை பார்த்து கொண்டிருந்த சஹாபாக்கள் தக்பீர் சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், இறைவன் மிகப்பெரியவன் என்று எல்லா சஹாபாக்களும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. ஒவ்வொரு நபரா உமர் ரலியல்லாஹு அவர்களை கட்டி தழுவுகிறார்கள். அந்த இடமே மிக சந்தோஷமான இடமாக இருந்தது. பூமி மட்டுமல்ல, அந்த இடம் மட்டுமல்ல, அதற்கு பிறகு வானத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்காங்க. எப்படி வாழ்த்துன்னு சொன்னா, உமர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது உங்களுக்கு மட்டும் சந்தோஷம் அல்ல, வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லோருமே இவர் முஸ்லீமாக ஆகிவிட்டார், இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார் என்று எல்லோருமே சந்தோஷமடைந்தாங்க என்று வாழ்த்து சொல்லுதாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு அந்த சஹாபாக்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்கன்னு சொன்னா, உமர் அவர்களிடம் இருந்த அந்த வீரம், அவர்களுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு இருந்திருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்ததாக, இஸ்லாத்தை ஏற்றதற்கு அடுத்ததாக உமர் அவர்கள் செய்த தியாகங்கள் என்ன, அவர்கள் எந்தெந்த போர்களில் எல்லாம் கலந்து கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்ப்போம். காண தவறாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.